vijayakanth மறைவுக்கு பின் தேமுதிக தேமுதிகவுக்கு ஆதரவு பெருகியதா? தந்தி டிவி கருத்து கணிப்பு சொல்வது என்ன? அதிமுக கூட்டணியில் தேமுதிக இணைந்து தமிழகத்தில் லோக்சபா தேர்தலை சந்தித்த நிலையில் அந்த கட்சி போட்டியிட்ட ஐந்து தொகுதிகளிலும் ஒரு இடத்தில் கூட கருத்து கணிப்புகளில் முன்னேறாத நிலையில் இருப்பது vijayakanth இன் ஆதரவாளர்களுக்கு பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதை பற்றி நாம் விரிவாக காணலாம். தேமுதிக போட்டியிட்ட ஐந்து தொகுதிகளிலும் ஒரு தொகுதிகளில் கூட அக்கட்சி முன்னிலை வகிக்கவில்லை என்பது தெரிய வந்தது. திருவள்ளூர் தனி தொகுதியில் வெற்றி வாய்ப்பு என்பது திமுக கூட்டணிக்கே உள்ளது என தந்தி டிவி கருத்து கணிப்பை வெளியிட்டுள்ளது. அதில் திமுக கூட்டணியை சேர்ந்த காங்கிரஸ் கட்சிக்கு முப்பத்தி ஏழு புள்ளி நான்கு சதவீதமும், தேமுதிகவுக்கு முப்பது புள்ளி ஒரு சதவீதமும், பாஜகவுக்கு பதினைந்து சதவீதமும் வாக்குகள் கிடைக்கும் என கணிக்கப்பட்டது. அதுபோல் ரெண்டாவது தஞ்சையிலும் பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணிக்கே அதிக வெற்றி வாய்ப்பு உள்ளது. தந்தி டிவி கருத்து கணிப்பு அப்படி தான் சொல்லியிருக்கு. அங்கே திமுக கூட்டணிக்கு நாற்பத்தி ரெண்டு சதவீதமும், பாஜகவுக்கு இருபத்தி ஏழு சதவீதமும், தேமுதிகவுக்கு இருபத்தி நான்கு சதவீதமும் வாக்குகள் கிடைக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. அடுத்து மூணாவது கடலூர் தொகுதியிலையும் பார்த்தீங்கன்னா, அதாவது தேமுதிக போட்டியிடுற தொகுதி மட்டும் சொல்கிறோம். இந்த மூணாவது தொகுதி கடலூர் தொகுதியிலையும் பார்த்தீங்கன்னா க தந்தி டிவியோட கருத்து கணிப்புப்படி திமுக கூட்டணிக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு. அந்த கூட்டணிக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு சதவீத வாக்குகளும், பாமகவுக்கு இருபத்தி ஏழு சதவீத வாக்குகளும், தேமுதிகவுக்கு இருபத்தி மூன்று சதவீத வாக்குகளும் கிடைக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. நாலாவது மத்திய சென்னை தொகுதியில் பார்த்தீங்கன்னா அங்கேயுமே திமுக கூட்டணி தான் சாதகமாக இருக்குது. அதில் பாஜகவுக்கு இருபத்தாறு சதவீதம், அதிமுக கூட்டணியில் இருபத்தி ரெண்டு சதவீ இரு அங்கே உள்ள தேமுதிக இருபத்தி ரெண்டு சதவீத வாக்குகளை பிடிக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. அஞ்சாவது லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா விருதுநகர் தொகுதியில் திமுக கூட்டணிக்கு சாதகமாக உள்ளதை தந்தி டிவி கருத்து கணிப்பு வெளியிட்டுள்ளது. காங்கிரஸ் கட்சிக்கு, அதாவது காங்கிரஸ் கூட்டணிக்கு முப்பத்தாறு சதவீதம், தேமுதிக இருபத்தி ஏழு சதவீதம், பாஜக இருபத்தொரு சதவீத வாக்குகள் பெற வாய்ப்பு இருப்பதாக தந்தி டிவி கருத்து கணிப்பு முடிவுகள் சொல்லப்படுகிறது. அப்போ தேமுதிக போட்டியிட்ட ஐந்து தொகுதியில் மூன்று தொகுதிகளில் தேமுதிக இரண்டாவது இடத்தை பிடிக்க வாய்ப்புள்ளதாக தெரிகிறது. எப்படி அஞ்சு தொகுதியை போட்டியிட்டாங்க, அதில் மூணு தொகுதியில் தேமுதிக ரெண்டாவது இடத்தை பிடிக்க சான்ஸ் இருக்கான். மற்ற ரெண்டு தொகுதிகளில் மூணாவது இடத்துக்கு தான் தள்ளப்படுமா. உண்மையான தேர்தல் முடிவுகள் வெளியானதால் தான் தேமுதிகவின் வாக்கு சதவீதம் உயர்ந்துள்ளதா இல்லை என்ற கடந்த காலங்களைப் போல் இருக்கிறதா என்பது தெரிய வரும். அதை பற்றி நாம் ஜூன் நான்காம் தேதி பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.